முதல் முப்பத்தி நாளே வேட்பாளர் போடுங்க பாப்போம் திமுக போடுங்க போடுங்க இந்தியாவின் சான்றுக்கு விரோதம் ஒரு ரூபா நேர்மையாளர்கள் மாறி மாறி ஆட்சி செஞ்சிருக்கேன் உங்க அப்பா இருந்து நீங்க உண்மையிலே மனச்சான்றுக்கு விரோதம்லாம் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு நல்லது செஞ்சது உண்மையானால் சத்தியமானால் அதையே சொல்லி வாக்குக்கு காசு கொடுக்காம வாக்கு வாங்கி காட்டணும் என்னைய தாண்டி காட்டணும் இந்த எளிய மகனை நீ வென்று காட்டணும் நீங்களே ஒரு நீங்களே இருநூத்தி முப்பத்தி நாலு நானும் இருநூத்தி முப்பத்தி நாலு இருபத்தாறு தேர்தல கூட்டணி எதுவும் கூடாது உன் கருப்பு சிவப்பு கொடி என் தலைவன் ஏந்தி என் பாட்டேன் சோழன் ஏந்திய புலிக்கொடி நான் தண்டை போடுவோம் திராவிடரா தமிழரா போடுவோம் திராவிடரா தமிழரா போடுவோம் கருணாநிதி மகனா பிரபாகரன் மகனா மோதுவன் களத்துல ரெண்டே பேர் மத்த கட்சிகள் இருக்கட்டும் நம்ம ரெண்டு பேருக்கும் போட்டி நின்றுவோம் ஆனா வாக்கு காசு கொடுக்காது நான் வாட்சிக்கு வரல எனக்கு சாதனைன்னு ஒண்ணும் சொல்லிக்கிறல நான் வந்தா செய்வே தான் என் மக்கள்கிட்ட சொல்ல முடியுது நீ வந்திருக்கீங்க செஞ்சிருக்கீங்கல்ல சொல்லி கேளுங்க டவுன்லோட்